வணக்கம் மக்களே. இன்று நாம் தமிழ்நாடு அரசின் மூலம் இந்து சமய அறநிலையத்துறையின் அறங்காவலர் வேலைவாய்ப்பு பற்றிய தகவலை பார்க்கப் போகிறோம். இதற்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. இப்பணிக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். இப்பணியை பெற கல்வித் தகுதி தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். இப்பணிக்கு பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். இப்பணியின் சம்பள விவரங்கள் அறங்காவலருக்கு ரூபாய் பதினோராயிரத்து அறுநூறு முதல் மூன்று ஆறு எட்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் வரை கொடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இப்பணிக்கு தேர்வு செயல்முறை நேர்காணலில் மட்டுமே நடத்தப்படும். இப்பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகும். மாவட்ட வாரியாக வேலைவாய்ப்பு பற்றிய தகவலை பார்க்கப் போகிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இரண்டு காலி பணியிடங்கள். அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோயில், நாச்சியார் கோயில், கும்பகோணம் வட்டம். அருள்மிகு சாரநாத பெருமாள் திருக்கோயில், திருச்சேறை, கும்பகோணம் வட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஏழு காலி பணியிடங்கள். அருள்மிகு உத்வாகநாத சுவாமி திருக்கோயில், திருமணஞ்சேரி, குத்தாலம் வட்டம். அருள்மிகு சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவெண்காடு, சீர்காழி வட்டம். அருள்மிகு இராஜகோபால சுவாமி திருக்கோயில், அனந்தமங்கலம், தரங்கம்பாடி வட்டம். அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில், கீழப்பெரும்பள்ளம், தரங்கம்பாடி வட்டம். அருள்மிகு பிரசன்ன மாரியம்மன் திருக்கோயில். அருள்மிகு பரிமளரங்கநாதர் திருக்கோயில், திருந்தளூர். அருள்மிகு மார்க்கசகாய சுவாமி திருக்கோயில், மூவலூர், மயிலாடுதுறை வட்டம், மா மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒன்று காலி பணியிடம். அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோவில், பழனி வட்டம். சென்னையில் ஒன்று காலி பணியிடம். அருள்மிகு கற்பகாம்பாள் உடனுறை கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. வேலூர் மாவட்டத்தில் ஒன்று காலி பணியிடம். அருள்மிகு எல்லையம்மன் கோவில், வேலூர். மதுரை மாவட்டத்தில் ஒன்பது காலி பணியிடங்கள். அருள்மிகு கூடலழகர் திருக்கோயில், மதுரை நகர், மதுரை மேற்கு வட்டம். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், நேதாஜி சாலை, மதுரை மேற்கு வட்டம். அருள்மிகு காளமேக பெருமாள் திருக்கோயில், திருமோகூர், மதுரை வடக்கு வட்டம். அருள்மிகு மதனகோபாலசுவாமி திருக்கோயில், மதுரை நகர், மதுரை மேற்கு வட்டம். அருள்மிகு ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோயில், சிம்மக்கல், மதுரை தெற்கு வட்டம். அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், அவனியாபுரம், மதுரை தெற்கு வட்டம். அருள்மிகு மலையாண்டி கருப்பணசாமி திருக்கோயில், வலையங்குளம், திருப்பரங்குன்றம் வட்டம். அருள்மிகு ஜெனகை மாரியம்மன் திருக்கோயில், சோழவந்தான், வாடிப்பட்டி வட்டம். அருள்மிகு மூலநாதசுவாமி திருக்கோயில், தென்கரை, வாடிப்பட்டி வட்டம். விருதுநகர் மாவட்டத்தில் ஐந்து காலி பணியிடங்கள்.
அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில், மடவார்வளாகம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம். அருள்மிகு மாயூரநாத சுவாமி திருக்கோயில், பெத்தவநல்லூர், இராஜபாளையம் வட்டம். அருள்மிகு சொக்கநாத சுவாமி திருக்கோயில், அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை வட்டம். அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோயில், சிவகாசி, சிவகாசி வட்டம். அருள்மிகு நின்ற நாராயண பெருமாள் திருக்கோயில், திருத்தங்கல், சிவகாசி வட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரண்டு காலி பணியிடங்கள். அருள்மிகு கைலாசநாதர் மற்றும் தட்சணாமூர்த்தி திருக்கோயில், கோவிந்தவாடி, காஞ்சிபுரம் வட்டம். அருள்மிகு காலேஸ்வரர் திருக்கோயில், சீட்டணஞ்சேரி, உத்திரமேரூர் வட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மூன்று காலி பணியிடங்கள். அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோயில், திருக்கழுக்குன்றம் நகர் மற்றும் வட்டம். அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோயில், செங்கல்பட்டு. அருள்மிகு தேவநாத சுவாமி திருக்கோயில், செட்டிப்புண்ணியம். கோவை மாவட்டத்தில் பதினெட்டு காலி பணியிடங்கள். அருள்மிகு பட்டீசுவரர் திருக்கோயில், பேரூர் வட்டம். அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயில், பூண்டி. அருள்மிகு வேணுகோபாலசாமி திருக்கோயில், சலிவன் வீதி. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், காந்திபுரம். அருள்மிகு காலகாலேஸ்வரர் திருக்கோயில், கோவில்பாளையம். அருள்மிகு மாரியம்மன் விநாயகர் திருக்கோயில், சூலக்கல், கிணத்துக்கடவு வ. அருள்மிகு ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில், பாலாற்றங்கரை, ஆனைமலை வட்டம். அருள்மிகு மாரியம்மன் மாகாளியம்மன் விநாயகர் திருக்கோயில், எண் நான்கு வீரபாண்டி, கோவை வடக்கு வட்டம். அருள்மிகு மந்திரகிரி வேலாயுதசாமி திருக்கோயில், தென்சேரிமலை, சூலூர். அருள்மிகு அரவான் திருக்கோயில், சிங்காநல்லூர். அருள்மிகு கூப்பிடு விநாயகர் திருக்கோயில், அவிநாசி சாலை. அருள்மிகு சித்தி விநாயகர் திருக்கோயில், காந்திபுரம். அருள்மிகு குடலுருவி மாரியம்மன் திருக்கோயில், சூலூர் வட்டம். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், உதகை. அருள்மிகு புதுராமலிங்க சௌடேஸ்வரியம்மன் திருக்கோயில், ரங்கேகவுடர் வீதி, கோவை தெற்கு வட்டம். அருள்மிகு ஐயப்ப சுவாமி திருக்கோயில், புதுசித்தாபுதூர், கோவை. அருள்மிகு ஐயப்பசாமி திருக்கோயில், பொள்ளாச்சி நகர். அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், பொக்காபுரம். இப்பணியின் முழு தகவலை பற்றி தெரிந்து கொள்ள கீழே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற வேலைவாய்ப்பு தகவலை பற்றி தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி.